ஏன்னா இன்றைக்கி ஜெயிக்கிறதுக்கு வெற்றிக்கு முதன் காரணம் அட்ராக்ஷன். இந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, இந்த கண் என்ற ஜன்னல், இந்த சுவாசம் என்ற இந்த ஜன்னல், நெற்றி என்ற ஒரு ஜன்னல். அப்போது இந்த முகம் வசியமாக வேண்டும். இந்த லகடத்தை, அதாவது இந்த இடத்தை பவர்ஃபுல்லாக வைத்துக்கொள்ள வேண்டும். திங்கள் வெள்ளி இந்த இரண்டு நாள் நம்ம நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கனாக்கா இந்த ஃபேஸில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், ஒரு அழகை கொடுக்கும், ஒரு மினுமினுப்பை கொடுக்கும், ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும், ஒரு வசியத்தை கொடுக்கும். வசியம் என்பது சிவமயம். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, முகம் பொலிவு பெற, வசியம் பெற, அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி, அதுவும் ரொம்ப ஈஸியான வழி என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் நம்ம மக்கள் வந்து ரோட்டில் நடந்து போனாங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் திரும்பி பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. இப்போயும் அந்த ஆசை இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு தப்பான விஷயம் கிடையாது. நம்ம வந்து ஒரு பொலிவாக இருக்கணும், எல்லோரும் நம்மளை பார்க்கணும். இன்றைக்கி வந்து உலகமே அந்த ஒரு விஷயத்துக்கு தான் எதிர்பார்த்துட்ருக்கு. இன்றைக்கி சினி இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை வந்து யாராவது தனிப்பட்ட மனிதராக இருக்கட்டும், அத்தனை பேருக்குமே இந்த ஆசை உண்டு. தன்னை ஒருத்தவங்க பார்க்கணும், நல்ல பெருமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து சாதாரண விஷயம்லாம் கிடையாது, அது பெரிய விஷயம். சரிங்களா? இப்படி அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எது எதுக்கெல்லாம் பயன்படும்? நல்ல ஒரு வியாபாரத்திற்கு, நல்ல ஒரு ஒரு கலைத்துறைக்கு, இந்த மாதிரி ப ஒரு ஒரு லக் பாயிண்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க நிறைய இன்றைக்கி விஷயங்கள் இருக்குது. அப்போது வாழ்க்கைக்கு முதன்மையாக தேவைப்படுது அட்ராக்ஷன். ஏன்னா இன்றைக்கி ஜெயிக்கிறதுக்கு வெற்றிக்கு முதன் காரணம் அட்ராக்ஷன். ஏன்னா இந்த அட்ராக்ஷனுங்கிறது வந்து அழகுக்கு மட்டும் கிடையாது, ஒரு ஈர்ப்பு தன்மை. ஒரு மேக்னெட் எந்த அளவுக்கு ஈர்ப்பு, அழகான ஈர்ப்புத்தன்மை இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு மனிதன் மேக்னெட்டாக இருக்க வேண்டும். அதற்கு முகம் ஒரு முகம், ஒரு ஃபேஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு முகப்பு, ஒரு ஜன்னல். இந்த ஜன்னலை அழகாக சுத்தமாக வச்சுக்கணும். அப்போது இந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, இந்த கண் என்ற ஜன்னல், இந்த சுவாசம் என்ற இந்த ஜன்னல், நெற்றி என்ற ஒரு ஜன்னல். அப்போது இந்த முகம் வசியமாக வேண்டும், அட்ராக்ஷனாக இருக்க வேண்டும். அழகு வேறு, அட்ராக்ஷன் வேறு, ரெண்டுமே நம்ம தெளிவாக எடுத்துக்கணும். அழகாக இருந்தால் மட்டும் பத்தாது, அங்கே அட்ராக்ஷன் இருக்க வேண்டும். எப்படி உடல்வாக இருந்தாலும் சரி, எப்படி முகம் இருந்தாலும் சரி, ஒரு கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பாரு ஒரு அழகாக ஒரு கலையாக இருக்காங்க பாரு அப்படிம்பாங்க. ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு கலை, ஒரு ஏதோ சம்திங் இருக்குது, ஒரு அட்ராக்ஷன் இருக்குது அவர்கிட்ட பார்த்தா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதற்கெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் பவர் வேணும். நேச்சுரலாகவே சில பேருக்கு இருக்கும். சிலனா இந்த லகடத்தை, அதாவது இந்த இடத்தை பவர்ஃபுல்லாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போது அங்கே சக்தியாக இருக்க வேண்டும் என்றால் திங்கள் வெள்ளி இந்த இரண்டு நாள் நம்ம நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கனாக்கா இந்த ஃபேஸில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். எப்பேற்பட்ட நெகட்டிவையும் தள்ளி விட்டுட்டு ஒரு பொலிவு இருக்கும், ஒரு சாந்தம் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும், ஒரு பொலிவு இருக்கும்னு சொன்னாலே அந்த பொலிவு என்பது மிகப்பெரிய மொழிவு. அதாவது ஒரு மொழிவு அப்படின்னா அந்த பூசக்கூடிய விஷயங்கள் அதுதான். அப்போது திலர்த்தமிடும் நிறைய முறை சொல்லியிருக்கோம். இந்த முறை ரொம்ப எளிமையானது. இங்கே விபூதி பச்சை இலை அப்படின்னு நம்ம கேட்கணும். விபூதி பச்சை இலை நம்ம கேட்கணும். அப்படி நம்ம சப்போஸ் வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம இருக்கிற இடத்துலையும் சரி, விபூதி பச்சை இலை பார்த்திங்கன்னா அந்த விபூதி மாதிரியே வாசம் இருக்கும். சரிங்களா? அந்த இலையை எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா கசக்கி கையில் அப்படி வச்சுக்கணும். அந்த சாறு கிடச்சிரும். துளசி இலை இருக்குது பார்த்திங்களா, அது கருந்துளசியாக இருக்கலாம், நார்மல் துளசி, அந்த சாறை எடுத்து வச்சுக்கணும். அதோடு புனுகு, நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. நல்ல குவாலிட்டி, சுத்தமான குவாலிட்டி அப்படின்னு கேட்கணும். இதை நீங்கள் கேட்டு கேட்கணும். குவாலிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். சரிங்களா? அந்த புனுகை அந்த சாரோடு மிக்ஸ் பண்ணி நெத்தியில் வைக்கணும். நீங்கள் வச்சு பாருங்கள், நான் சொன்னது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியும். ஃபேஸில் ஒரு அட்ராக்ஷன் வந்துடும், ஒரு பொலிவு வந்துடும், ஒரு மினுமினுப்பு வந்துடும். எப்போல்லாம் வைக்கணும்? திங்கள் வெள்ளி காலைல குளித்த பிறகு அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா நார்மலாக அவங்க போனாலும் ஓகே, அதுக்கு மேலே ஒரு குங்குமத்தை வச்சுட்டோ இல்லை நார்மலாக விட்டாலும் நீங்கள் போகலாம். இல்லை நான் வெளியில் போகிறேன் இல்லை வைக்க மாட்டேன்னா ஒரு ஒன் ஹவர் காலையில் ஒரு ஒன் ஹவர் காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு வச்சுட்டு உங்களோட வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அழைச்சிக்கலாம். அந்த ஒன் ஹவரில் இது உள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி எல்லாம் ஈர்க்கப்பட்டு நம்மளோட அளவு அட்ராக்ஷன் வந்துடும். சரிங்களா? இல்லை எனக்கு அப்படியே விட்டுடலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினச்சிங்கன்னா அது நாள் ஃபுல்லாக இருக்கலாம். அது மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும், ஒரு வசிய சக்தியை கொடுக்கும், ஒரு அழகை கொடுக்கும், ஒரு மினுமினுப்பை கொடுக்கும், ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும், ஒரு வசியத்தை கொடுக்கும். சரிங்களா? என்னன்னே தெரியாது, நமக்கு சப்போர்ட் பண்ண ஆள் வருவாங்க, நம்ம பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ண ஆள் வருவாங்க, பணப்புழக்கம் இருக்கும், மனித புழக்கம் இருக்கும், அன்பு இருக்கும். இது நல்ல காரியங்களுக்கு மட்டுமே பயன்படும், கெட்ட காரியங்களுக்கு ஒருபோதும் வேலை செய்யாது. இதுதான் இறைவனுடைய படைப்பு, கடவுளின் படைப்பு. இது வந்து ஏதாவது ஒரு இது வசியம்னா எல்லாரும் நினச்சிடுவாங்க, ஆ வசியம் பண்ணணும். ம்ஹும். வசியம் என்பது சிவமயம். அந்த சிவமயத்தில் மூலிகை பிரயோகங்கிறது அதில் ஆணித்தன்மையான ஒன்று. இதை கெட்ட காரியத்துக்கு பயன்படவே படாது. அப்படியே பட்டாலும் அது எதிர்முனை செயலாக மாறிவிடும். அது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் குற்றப்பரம்பரைக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆகணும், குற்றம் குற்றம் வரும்போது நம்ம ஏழு ஜென்மமும் பாதிக்கப்படும். அதனால் இது நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படும், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இது முழுக்க முழுக்க வியாபாரத்திற்கும் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வதற்கு மட்டுமே பயன்பட்டிருக்காங்க அந்த காலத்தில். அதுக்கு மட்டும் வரும். ஏன்னா துளசி என்பது கெட்டுப்போன பொருள் கிடையாது, அது ஒரு மகா சக்தி. சரிங்களா? அதேமாதிரி விபூதி பிச்சலைங்கிறது வந்து சிவாஸ்திரம், அது வந்து மிகப்பெரிய சக்தி. புனுகு என்பது அணு அதி தெய்வத்துக்கே வைக்கக்கூடிய ஒரு பொருள். சரிங்களா? ஸோ அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம நெத்தியில் வைக்கும் பொழுது நெகட்டிவிட்டி அங்கே சேர்ந்து போயிடும், அங்கேயே வசீகரம் ஏற்படும், அங்கேயே அட்ராக்ஷன் ஏற்படும். ஸோ நம்ம அதை வந்து க திங்கள் வெள்ளி மட்டும் நம்ம யூஸ் பண்ணி பழகிக்கணும். ஸோ மற்ற நாளில் வைக்கலாமா? வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங் திங்கள் வெள்ளி வந்து ரொம்ப அதிக சக்தியாக இருக்கும். ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பாருங்கள், இல்லைன்னா நீங்கள் தொடச்சிட்டு உங்களுடைய ஆஃபீஸ்க்கு போகிறவங்க போகலாம், என்ன வேலை வேணாலும் செய்யலாம். இல்லை பரவாயில்ல பிரச்சனை இல்லைன்னா அது ஒரு குங்குமத்தை வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது மேலே ஒரு விபூதியை வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட போகலாம், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால். இல்லை நான் ஆஃபீஸ் போகிற இடத்துல இதுமாதிரி பண்ண முடியாது, அப்படி இல்லை இது வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா ஒன் ஹவர் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். ஸோ முக வசீகரம் ஏற்படுவதற்கு இந்த கலவை ரொம்ப முக்கியம். இதுக்கு காலையில் குளிச்சோன்னே செஞ்சுக்கினாலே போதுமான விஷயம். இல்லைன்னா ஈவினிங் டைமில் செய்யலாம். உங்களுக்கு ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்தோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்களா, அப்போ செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மதிய நேரத்தில் இது வைக்கக்கூடாது, காலை இல்லைன்னா ஈவினிங். இதை அப்படியே கண்டினியூ பண்ணி நீங்கள் விட்டுடலாம். நைட்டு படுக்க போகும்போது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் படுக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.